நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். ஒரு பழைய ஏட்டில் எழுதி வச்சிருந்த ஒரு கருத்து பார்த்ததும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தோன்றியது. படிக்கிறேன், கேளுங்கள். Always try to represent yourself happy. Initially, it becomes your look. Gradually, it becomes your habit. And finally, it becomes your personality. இந்த கருத்து மிகவும் தேவையான ஒன்றாக, அதுவும் குறிப்பாக இந்த சூழல்ல இன்றியமையாத ஒன்றாக இருக்கு. உங்களை மகிழ்ச்சியாக காட்டிக்கொள்ள முன்வாருங்கள். அது பழக்கமாகும், இயல்பாகும், அதுவே உங்கள் அடையாளமாகும். இதுதான் இந்த கருத்தினுடைய செய்தி. நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நாம் மகிழ்ச்சியாக இருப்பது மட்டும்தான் வழி என்பதை இது நமக்கு சொல்லுகிறது. சிந்திப்போம். மகிழ்ச்சி வேண்டுமா? இந்த கருத்து சொல்லுகிறபடியே முயற்சிப்போம். வாழ்க வளமுடன்.